செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 2. பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தது அந்த மருத்துவமனை. அதிலும் அவசர சிகிச்சை பிரிவில் துரித மருத்துவம் பார்க்க மருத்துவர்களும் அவர்களுக்கு உதவி செய்ய செவிலியர்களும் பம்பரமாக சுழன்று கொண்டு இருந்தனர். காலில் அடிபட்டு வந்த ஒருவருக்கு மருத்துவர் சிகிச்சை பார்த்து கொண்டு இருக்க, அவருக்கு உதவி செய்த அச்செவிலி அந்த நோயாளி காலில் கட்டு கட்ட ஆரம்பித்தாள். இந்த வேலையை சீக்கிரம் முடிங்க சிஸ்டர். இப்போ ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது. ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் ஸ்பாட் அவுட், இன்னொருத்தரை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்க ரெடியா இருக்கணும், குவிக் என்று ஒரு மருத்துவர் சொல்ல, ஏதோ முடிஞ்சது டாக்டர் என்று பதில் அளித்தாள் அந்த செவிலி. அப்படியே வனிதா சிஸ்டரையும் பிரியா சிஸ்டரையும் தயாரா இருக்க சொல்லுங்க என்றார் மருத்துவர். எஸ் டாக்டர் என்றவள் மற்ற 2 செவிலியர்களையும் அழைக்கச் சென்றாள். மருத்துவர்களும் செவிலியர்களும் தயாராக இருக்க சற்று நேரத்தில் ஆம்புலன்ஸ் அலறி கொண்டு வர அதிலிருந்து ஒரு இளைஞனை உடல் முழுவதும் ரத்தத்துடன் தூக்கி கொண்டு வந்தனர். தலையில் அடிபட்டு இருந்ததால் முகம் முழுவதும் ரத்தம் படிந்திருக்க, அந்த ரத்தத்தை எல்லாம் தொடங்க சிஸ்டர், வனிதா சிஸ்டர் நீங்க இவர் சட்டையை கட் பண்ணி எடுங்க என்று ஆளுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துவிட்டு மருத்துவர் சிகிச்சையை ஆரம்பித்தார். முகம் முழுவதும் படிந்திருந்த ரத்தத்தை துடைக்க ஆரம்பித்த அச்செவிலி அந்த இளைஞனின் இடது புருவத்தின் மேல் நீளமாக வெட்டுக்காயம் இருப்பதைக் கண்டு காயத்தை சுற்றிலும் கவனமாக துடைத்துவிட்டு அவனின் முகத்தில் படிந்திருந்த ரத்தத்தையும் துடைக்க ஆரம்பித்தாள். ரத்தத்தை துடைத்ததும் அவன் முகம் பளிச்சென்று தெரிய ஆரம்பித்தது. மழிக்கப்பட்ட தாடையிலும் ஒரு காயம் இருக்க அங்கேயும் துடைத்தாள். கையிலும் காலிலும் கூட நல்ல அடி வாங்கி இருந்தான். தலையிலும் காயம் பெரியதாக இருக்க மருத்துவர் முதலுதவி செய்துவிட்டு, இவர் கூட யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க சிஸ்டர், கையிலையும் கால்லையும் ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், இவர் வீட்டு ஆளுங்க வந்துட்டாங்களான்னு விசாரிச்சுட்டு வாங்க என்றார் மருத்துவர். எஸ் டாக்டர் என்றவள் வெளியே விரைந்தாள். அவசர சிகிச்சை பிரிவிற்கு வெளியே 2 இளைஞர்கள் தான் நின்று கொண்டு இருந்தனர். இப்ப ஆக்சிடென்ட் ஆன பேஷண்ட்டை அழைச்சிட்டு வந்தது யாருங்க என்று குரல் கொடுத்தாள்.
நாங்க தான் சிஸ்டர் என்று அந்த இரண்டு பேரும் முன் வந்தனர். நீங்க பேஷண்ட்டுக்கு என்ன சொந்தம்? சொந்தம் எல்லாம் இல்ல சிஸ்டர். எங்க பைக்கை தாண்டி போன பிறகுதான் அவர் வந்த காரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் கூட இருந்த பொண்ணு அந்த இடத்துலயே இறந்துட்டாங்க. இவருக்கும் நல்ல அடி. நாங்க ஹெல்ப் செய்ய போனோம், அப்படியே இங்கேயும் வந்தோம் என்றான் ஒருவன். அவர்கள் சொன்னதை கவனித்து கேட்டவள், நீங்க இங்க அழைச்சிட்டு வரும்போது அவரோட போன் பர்ஸ் எதுவும் பாத்தீங்களா? அவர் யாருன்னு தெரியல, அவர் வீட்டுக்கு தகவல் சொல்லணும் என்றாள். அவர் பேண்ட் பாக்கெட்ல போன் இருந்தது சிஸ்டர், ஆனா முழுவதும் உடைந்திருந்தது. இன்னொரு போன் காருக்குள்ள கிடந்தது. அது ஸ்கிரீன் மட்டும்தான் பாதி போயிருந்தது. அதுல ஒரு நம்பருக்கு கால் பண்ணினோம். அந்த பொண்ணோட அண்ணன் எடுத்தாரு. விவரத்தை சொல்லிட்டோம். அவரே உள்ள இருக்கிறவர் வீட்டுக்கும் சொல்லிடுறதா சொன்னாரு என்றான். சரி, அவங்க வந்ததும் எனக்கு தகவல் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் மருத்துவரிடம் தகவல் சொல்ல உள்ளே சென்றாள். சிறிது நேரம் சென்றிருக்க அந்த இளைஞனின் பெற்றோர் வந்து சேர்ந்தனர். அவர்கள் வந்ததும் அந்த செவிலி வெளியே வந்தாள். எங்க பையன் எப்படி இருக்கான் சிஸ்டர் என்று கவலை தோய்ந்த முகத்துடன் விசாரித்தார் அந்த இளைஞனின் தந்தை கிரிதரன். இப்ப டாக்டர் வருவாரு, அவர்கிட்ட விசாரிங்க. இப்ப இந்த ஃபார்ம்ல உங்க பையனை பத்திய டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி கொடுங்க என்று படிவத்தை அவரிடம் கொடுத்தாள். அவர் படிவத்தை நிரப்பிக் கொண்டு இருக்க அவர் அருகில் இருந்த பெண்மணி அழுது கொண்டே அவளை பார்த்தார். பிள்ளைக்கான அவரின் தவிப்பு துடிப்பும் உள்ளுக்குள் இளக்கத்தை தந்தாலும் தன் வேலையில் இதைவிட கடினமான சூழ்நிலையை சந்தித்திருந்த அந்த செவிலி சலனமே இல்லாமல் அவரை பார்த்தாள். என் பிள்ளைக்கு எதுவும் ஆபத்து இல்லையே சிஸ்டர் என்று கண்ணீருடன் அத்தாய் கேட்க, எதுவா இருந்தாலும் நீங்க டாக்டர் கிட்ட தாமா கேட்கணும், டாக்டர் உள்ள பார்த்துட்டு தான் இருக்காரு, இப்போ உங்களை கூப்பிடுவாரு, அதுவரை வெயிட் பண்ணுங்க என்றாள். கிரிதரன் படிவத்தை நிரப்பி இருக்க அதில் அந்த இளைஞனின் பெயரை படித்துவிட்டு மற்ற விவரங்களையும் பார்த்து கொண்டே சென்றாள். சற்று நேரத்தில் அந்த இளைஞனின் பெற்றோரிடம் கையெழுத்து வாங்கிவிட்டு காலிலும் கையிலும் அறுவை சிகிச்சையை ஆரம்பித்திருந்தனர் மருத்துவர்கள். அந்த இளைஞனுக்கு சிகிச்சை முடிந்து ஐசியூவிற்கு மாற்றும் வரை கூடவே இருந்தாள் அந்த செவிலி. அதன் பிறகு அன்றைய அவளின் பணி நேரம் முடிந்துவிட மறுநாள் தான் மீண்டும் வந்தாள். அன்று அவளுக்கு பணி ஐசியூவில் போடப்பட்டு இருந்தது. மருத்துவமனை வருகை பதிவேட்டில் கையொப்பமிட்டு கொண்டிருந்த போது, பையன் இன்னைக்கு கண் முழிச்சிடுவான்னு டாக்டர் சொன்னாங்க, அவன் கண்ணு முழிச்சிட்டா கவலை இல்ல என்ற குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். அந்த இளைஞனின் தந்தைதான் யாரோ ஒருவரிடம் பேசிக்கொண்டே ஐசியூ நோக்கி சென்று கொண்டு இருந்தார். பதிவேட்டில் கையொப்பமிட்டுவிட்டு அவளும் ஐசியூவுக்கு செல்ல அங்கே ஐசியூவுக்கு வெளியே சிறிது கும்பலே கூடியிருந்தது. எங்க பையன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன வேணும்னேவா ஆக்சிடென்ட் செய்தான்? ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அவனும் இப்ப செத்து பிழைச்சுதான் வந்திருக்கான் என்று சற்று முன் இலகுவாக பேசிக்கொண்டே சென்ற கிரிதரன் இப்பொழுது ஒரு இளைஞனிடம் சத்தமாக உரைத்து கொண்டு இருந்தார்.
உங்க பையன் பொழைச்சிட்டான், ஆனா ஏன் தங்கச்சி மொத்தமா போயிட்டாளே. உங்க பையனை நம்பிதானே எங்க பொண்ணை அவன் கூட அனுப்பினோம். இப்ப என் தங்கச்சிய பெணமா உங்க பையன் ஆக்கிட்டானே, அவனை சும்மா விட சொல்றீங்களா? முடியாது, நாங்க உங்க பையன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் என்று அவரை விட உயர்ந்து குரல் கொடுத்தான் அந்த இளைஞன். என்ன நரேன், ரொம்ப பேசிட்டு இருக்க? விட்டா வேணும்னே உன் தங்கச்சிய சாக விட்டது என் மச்சினன்னு சொல்லுவ போல. நடந்தது ஆக்சிடென்ட், நீ தாராளமா கம்ப்ளைண்ட் கொடு, எங்களுக்கு ஒன்னும் பயம் இல்ல என்று கிரிதரனின் அருகில் நின்றிருந்த ஒரு இளைஞன் பதிலுக்கு பேசினான். நீ ஏன் பேச மாட்ட? செத்தது ஏன் தங்கச்சி தானே, உனக்கு வலிக்க போகுது. பொண்ணை இழந்த வலி எங்களுக்கு மட்டும் தானே, அதுதான் திமிரா பேசுற என்று நரேன் சத்தம் போட அந்த இடமே கலவரமாக இருந்தது. வார்த்தைய பார்த்து பேசு தம்பி, உங்க வீட்டு பொண்ணு போனது எங்களுக்கும் துக்கம்தான். இப்படி நடக்கும்னு யார்தான் எதிர்பார்த்தோம்? நடக்க கூடாதது நடந்துருச்சு, அதுக்காக இப்படி சண்டை போட்டா போன உயிர் திரும்பி வரப்போகுதா என்று கிரிதரன் சமாதானம் செய்ய முயன்றார். இப்படி சக்கரையா பேசினா உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? நரேன் எகிரி கொண்டு வந்தான். இதோ பார், உன்னால ஆனத பாத்துக்கோடா. கிரிதரனுக்கு ஆதரவாக இருந்த இளைஞன் பதிலுக்கு சத்தம் கொடுத்தான். புருவம் சுருக்கி அக்கும்பலை பார்த்து கொண்டே வேக நடையில் வந்தவள், ஹலோ, இது என்ன சந்தை கடையா? இப்படி ஆள் ஆளுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதுவும் ஐசியூ முன்னாடி. உங்களை எல்லாம் யார் அளவு பண்ணினது? இங்க இத்தனை கும்பல் கூடாது என்று கண்டிப்புடன் அதட்டினாள். இவங்க தான் தேவையில்லாம பிரச்சனை பண்றாங்க சிஸ்டர் என்று நரேனையும் அவனுடன் இருந்த 2-3 பேரையும் சுட்டி காட்டினான் கிரிதரன் அருகில் இருந்த இளைஞன். யாரா இருந்தாலும் சரிதான், உங்க சண்டையெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க என்று அதட்டியவள் நரேன் கும்பல் வெளியேறிய பிறகுதான் ஐசியூவிற்குள் நுழைந்தாள். வாங்க சிஸ்டர், ஆக்சிடென்ட் கேஸுக்கு இன்னும் 10 நிமிஷத்துல ட்ரிப்ஸ் மாத்தணும். டாக்டர் ரவுண்ட்ஸ் வந்த பிறகு ஒரு ஊசி போடணும்னு நைட் சொல்லியிருந்தாரு, அதை பாத்துக்கோங்க என்றார் செவிலி வனிதா. நான் பாத்துக்கிறேன் வனிதா சிஸ்டர். அடுத்து உங்களுக்கு எப்போ டியூட்டி? நாளைக்கு காலையில தான் வருவேன் சிஸ்டர். எனக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி இருக்கு. ஆனா என் பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. நேத்து நைட் தனியா அவளை சமாளிக்க முடியலன்னு என் வீட்டுக்காரர் ஃபோன் போட்டு புலம்பி தள்ளிட்டாரு. அதான் இன்னைக்கு நைட் டியூட்டியை டே டியூட்டியா மாத்தி வாங்கிக்கிட்டேன். நோயாளிகளுக்கு தங்கள் பேச்சு அசௌகரியத்தை தந்துவிடக்கூடாது என்று குசு குசுவென பதிலளித்தார் வனிதா. சரி சிஸ்டர், நீங்க உங்க பொண்ணை பாத்துக்கோங்க என்று அவள் பேச்சை முடித்துக்கொள்ள வனிதா கிளம்பினாள். அவர் சென்றதும் படுக்கையில் கிடந்தவனை பார்த்தாள். தலையில் ஒரு கட்டு, புருவத்தின் மேல் தாடையிலும் பேண்டேஜ். காலில் ஆபரேஷன் செய்திருந்ததால் காலை கட்டி தொங்க விட்டு இருந்தனர். அதேபோல் வலது கையிலும் பெரிய கட்டு இருக்க கழுத்தோடு கட்டியிருந்தனர். மானிட்டரை எல்லாம் ஒருமுறை பார்த்தவள் குளுக்கோஸ் முடிந்திருக்க அதை மாற்றினாள். குளுக்கோஸ் சரியாக இறங்குகிறதா என்று அவள் பரிசோதித்துக் கொண்டிருந்த போது, என்று முனகல் சத்தம் கேட்க படுத்திருந்தவனின் மீது வேகமாக அவளின் பார்வை படிந்தது. உடலை லேசாக முறுக்கி தலையை அசைத்து கொண்டே முனகி கொண்டு இருந்தான். ரிலாக்ஸ் மிஸ்டர், உங்க தலையில காயம் இருக்கு, தலையை அசைக்காதீங்க என்று மென்மையாக அவனை அமைதிப்படுத்த முயன்றாள். ஆனால் அவனோ இன்னும் வேகமாக உடலை முறுக்க முயன்றான். அச்சோ, என்ன இது, உடம்பெல்லாம் காயம், உடம்ப ரிலாக்ஸ் பண்ணுங்க என்று அவன் மார்பில் மெல்ல தடவி விட்டாள். நே நே நேகா என்று அவன் விடாமல் உடலை முறுக்கி புலம்ப யாரது நேகா என்ற எண்ணம் ஓடினாலும் அவனை சமாதானம் செய்ய முயன்றாள். ஆனால் அவனோ ஒருவித அலைப்புறுதலில் இருந்தான். அவளின் சமாதானமோ மென்மையான அதட்டலோ எதுவுமே வேலை செய்யவில்லை என்றதும் அவனை இப்படியே விடுவது ஆபத்து என்று உணர்ந்தவள் மருத்துவரை அழைக்க வெளியே ஓடினாள். அவள் அப்படி பதற்றத்துடன் வருவதை பார்த்து வெளியே நின்றிருந்த அவனின் உறவுகள் பதறி அவளிடம் வந்து, என்னாச்சு, எங்க பிள்ளைக்கு என்னாச்சு என்று கேட்டனர். முதல்ல யாராவது போய் டாக்டரை வர சொல்லுங்க என்று அதட்டினாள். அந்த இளைஞன் மருத்துவரை அழைக்க ஓட அவனை பார்த்துவிட்டு நோயாளியின் பெற்றவர்கள் பக்கம் திரும்பியவள், இங்க நேகா யாரு, அவங்கள கேட்டுதான் பேஷண்ட் புலம்பி அழட்டிக்கிட்டு இருக்காரு, அவங்கள வர சொல்லுங்க என்றாள். சட்டென்று அவனின் அன்னை உடைந்து அழ, நேகா தான் நடந்த ஆக்சிடென்ட்ல அண்ணா கூட இருந்த பொண்ணு சிஸ்டர், அவங்க இறந்துட்டாங்க என்று கலங்கியவாறு சொன்னாள் அந்த பெரியவர்களின் அருகில் இருந்த ஒரு பெண். ஹோ என்று பரிதாபம் எழுந்தாலும் முகத்தில் ஒன்றும் காட்டிக்கொள்ளாமல் மீண்டும் உள்ளே சென்றாள். உள்ளே அவன் இன்னும் அலட்டிக்கொண்டே இருக்க குளுக்கோஸ் ஏறிக்கொண்டிருந்த அவனின் கையை மெல்ல தடவி விட்டவள், இங்க பாருங்க, நேகாவுக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க நல்லா இருக்காங்க, நீங்க இப்படி அழட்டி கொள்ளக்கூடாது, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்க என்று அவனின் முகத்தை பார்த்து கொண்டே சமாதானம் செய்தாள். தலையை அசைத்து அசைத்து அலட்டி கொண்டே நேகா நேகா என்று புலம்பிக் கொண்டு இருந்தவன் அவள் சொன்னதை காதில் வாங்கியவன் போல் புருவத்தை நெறித்து தலை அசைப்பை நிறுத்தினான். புருவத்தை சுருக்கியதில் புருவத்தின் மேலிருந்த காயம் வலியை கொடுக்க எதையோ சொல்ல துடிப்பவன் போல் அவன் உதடுகள் துடித்தன. முகத்தில் இன்னும் லேசான அலைப்புறுதலின் பிரதிபலிப்பு தெரிய மூச்சுக்கு தவிப்பவன் போல் வாயை பெரியதாக திறந்து ஏதோ சொல்ல முயன்றான். அப்போது மருத்துவர் வந்துவிட அவரிடம் விஷயத்தை சொன்னாள். அவர் அவனை பரிசோதித்து ஒரு ஊசி மருந்து செலுத்த சொல்ல அந்த செவிலி அவன் புஜத்தில் ஏற்றிவிட்டு அவன் முகம் பார்க்க மெல்ல மெல்ல அலைப்புறுதல் நின்று மயக்கத்திற்கு சென்றான் அவன். மருத்துவர் புறம் திரும்பிய செவிலி, இவர் கூட ஆக்சிடென்ட் ஆனவங்களை கேட்டுதான் புலம்பி உடம்ப முறுக்கி கொண்டாரு டாக்டர். நான் சமாதானம் செய்தும் காதுல வாங்கவே இல்லை. ஆனா அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லி சமாளிச்சிருக்கேன் என்றாள். குட் சிஸ்டர், பேஷண்ட்க்கு இப்பதான் நினைவு திரும்பி இருக்கு. எந்த நேரத்துல பேஷண்ட் நம்ம ட்ரீட்மெண்ட்க்கு ஒத்துழைப்பு கொடுப்பதுதான் நல்லது. இவர் உடம்ப மட்டும் இல்ல, மனசையும் அலட்டி கொள்ளக்கூடாது. இப்போதைக்கு அவர் கூட வந்தவங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு மட்டும் சொன்னா போதும். இவரோட ரிலேஷன்ஸ் கிட்டையும் இதை சொல்லி வைக்கணும் என்றபடி வெளியே சென்றார் மருத்துவர்.
மருத்துவர் வெளியே அவனின் உறவுகளிடம் பேசிக்கொண்டு இருக்க அந்த செவிலி அவனின் அருகே கிடந்த தனது இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அவனை சுற்றி இருந்த மருத்துவ உபகரணங்களின் செயல்பாடுகளை பார்த்துவிட்டு அவனை பார்த்தாள். சற்று முன் வரை தன் நிலையில் இல்லாது புலம்பியவன் இப்போது அமைதியாக உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தான். முணுமுணுத்த அவனின் உதடுகள் இப்போது நீர்ப்பசை இல்லாமல் வறண்டு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தன. மயக்கத்தில் கூட அவனுடன் வந்தவளை அந்த நேகாவை தேடுகிறவன் இப்போது அவள் உயிரோடு இல்லை என்பது தெரிய வரும்போது இவன் எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறான் என்ற எண்ணம் மனதில் ஓட சலனமே இல்லாமல் அவனை பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் வேலையில் இதுபோல் பலதரப்பு மனிதர்களை சம்பவங்களை சந்தித்திருக்கிறாள். அதிலும் உடன் இறந்தவர்களின் திடீர் மரணத்தை எதிர்கொள்ளும் போது தடுமாறும் மனிதர்களின் மனநிலையை அருகிலிருந்து பார்த்திருக்கிறாள். சிலர் இழப்பை தாங்க முடியாமல் உடைந்து அழுவார்கள். சிலர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். சிலர் அப்படியே உறைந்து அமைதியாகி விடுவார்கள். தன்னிலையில் இல்லாத போதே அலட்டி கொண்டவன் உணர்வு வந்த பின் என்ன செய்ய காத்திருக்கிறானோ என்று அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவன் என்ன செய்தான் என்று நேரடியாகவே அவள் பார்க்கும் நாளும் வந்தது. ஒரு வாரம் வரை அவன் கண் விழித்து கேட்ட நேரமெல்லாம் மருத்துவர் செவிலியர் மட்டுமில்லாது அவனின் உறவினர்களும் நேகா உயிரோடு இருப்பதாகச் சொல்லியே அவனை சமாளித்து வந்தனர். அவர்கள் சொன்னதை கேட்டு யோசனையுடன் புருவம் சுருக்குபவன் மீண்டும் நித்திரையை தழுவ ஆரம்பித்து விடுவான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட மருந்தின் வீரியம் அவனை உறக்கத்தில் ஆழ்த்த போதுமானதாக இருந்தது. அதனாலேயே அவர்கள் சொன்ன பொய்யை அவனால் ஆராய முடியாமல் போனது. அந்த பொய்யையும் அவர்களால் ஒரு வாரம் மட்டுமே தொடர முடிந்தது. அன்று அவளுக்கு இரவு நேர பணியாக இருக்க முதலில் 2 அறைகளில் இருந்த நோயாளிகளை பார்த்துவிட்டு மூன்றாவதாக அவனின் அறைக்கு அவள் வந்தபோது, இப்ப உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா என்று ஆவேசமாக கத்திக் கொண்டு இருந்தான் அவன். அவன் சத்தத்தில் நடையை துரிதப்படுத்தி அந்த அறைக்குள் சென்ற போது, இப்ப நீங்க உண்மையை சொல்லலனா இதை வச்சு குத்திக்குவேன் என்று வெறி வந்தவன் போல் கத்தியவாறு கையில் கத்தியை வைத்துக்கொண்டு அவனின் தொடையில் குத்தி கொள்ள தயாராக இருந்தவனை கண்டு திடுக்கிட்டு, மிஸ்டர் பருதிவேந்தன் என்று கோபத்துடன் அதட்டினாள் அந்த மருத்துவமனையில் செவிலியராய் பணிபுரிந்து கொண்டு இருந்த அனலிகா.